CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம சோழாவரத்தில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு சூப்பரான லேண்டு பார்க்க போகிறோங்க. அதுவும் கார்னர் லேண்டில், நீங்கள் விரும்புகிற மாதிரி கார்னர் லேண்டில் ஒரு சூப்பர் லேண்டு. உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும். உடனே வீடு கட்டுறதுக்கு மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். பக்கத்துலேயே கோவில்கள் இருக்குது, மஸ்ஜிதுகள் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அது வந்து கார்னர் ப்ராப்பர்ட்டி. வீடுகள்லாம் வந்து டெவலப் ஆகி நிறையா வீடுகள் உள்ளே வந்துகிட்டே இருக்குது. அதே சமயம் தார் ரோடுகளுடைய ஸ்பெஷாலிட்டியும் உள்ள தார் ரோடுகளுடைய வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. வேகமாக சோழாவரம் வளர்ந்துட்டு இருக்குது. வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. மெட்ரோவுடைய வேலைகள் வரதுக்காக அறிவிப்புகள் வந்திருக்குது. சென்னை மாநகராட்சியில் சோழாவரத்தை உள்ளே கொண்டு வர்றாங்க. அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோவை பார்த்துருங்க, ஏரியா எப்படி டெவலப் ஆகுதுன்னு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் விளக்குறேன். ஒரு ரீசனான ரேட்டில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி வெறும் 12 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட் நம்ம லேண்டு வாங்கிடலாம். அதுலேயும் கொஞ்சம் ரேட்டு நெகர்சபிள் பண்ணி நான் வாங்கி தரேன். வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். சோழாவரத்தோட அபரிவிதமான வளர்ச்சியை வீடியோவில் அப்படி கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணாமல் வாங்க சேனலுக்கு வீடியோக்குள்ளே போவோம். மகளே, நம்ம கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சோழாவரத்துலேருந்து கரெக்டாக சோழாவரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 2.25 கிலோமீட்டர் உள்ள ட்ராவல் பண்ணி நம்ம கரெக்டாக அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. இந்த ஏரியா பேர் வந்து ஒரக்காடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்கள், எவ்வளோ வீடுகள் வந்து பெரம்பூர், விநாயகபுரம், குளத்தூர்லேருந்து வட்டி இல்லாமல் வீடு வாங்கி கட்ட முடியுமா அப்படின்னா இந்த ஏரியாவில் அழகாக கட்ட முடியுங்க. ஒரு சுபிட்சமான நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். நம்ம பார்க்குற லேண்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வட்டி இல்லாமல் நிம்மதியாக வாங்கி ஒரு 20 லட்ச ரூபா வச்சுருந்தா போதுங்க. மொத்தமாகவே நீங்கள் வீடு கட்டி நிம்மதியாக வந்து வாழலாங்க. இப்போ பாருங்கள், முதற்கட்டமாக வந்து இந்த ஏரியாவில் தார் சாலை, சிமெண்ட் சாலை வந்து அமைப்பு வேலை நடந்துட்டு இருக்குது. பாருங்கள், பக்காவாக சிமெண்ட் சாலையெல்லாம் போட்டு ஏரியாலாம் சும்மா அட்டாசாக அருமையாக ஆகிட்டு இருக்குதுங்க. இபி லைன்லாம் இருக்குது, பக்கத்தில் வீடுகள் இருக்குது. நம்ம நிம்மதியாக சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு அழகான இடம் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம அந்த ப்ராப்பர்ட்டி வந்து கார்னர் ப்ராப்பர்ட்டி. இப்போ வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டலும் வந்துருச்சு, மருத்துவ கல்லூரியும் வந்துருச்சுங்க. அதே சமயம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு மெட்ரோவுடைய வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணுறதாக அறிவிப்புகள் வந்திருக்குது. மாதாவரம் டு காரனுடை, ரெட்ஹில்ஸு, சோழாவரம், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா புழல், காவாங்கரை வழியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோவோடைய வேலைகள் வர்றதுக்காக அறிவிப்புகள் வந்திருக்குதுங்க. கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. பாருங்கள், ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான். இதுதான் ப்ராப்பர்ட்டி. பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா கார்னர் ப்ராப்பர்ட்டி. நம்ம இடம் தான் வந்து இதான். இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இடம் வந்து பார்த்திங்கன்னா 40க்கு 30, 20 அடி ரோடு, ரெண்டு பக்கமும் 20 அடி ரோடு, நல்லா பக்காவாக பாக்ஸாக இருக்குதுங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், பக்கத்தில் வீடுகள் எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு பாருங்கள். இபி லைன் பக்கத்துலேயே இருக்குது. உடனே வீடு கட்டுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். விலை வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி விலை 1000 ரூபா சொல்கிறாங்க. மொத்த விலை 12 லட்ச ரூபா தாங்க. உடனே வீடு கட்டுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து இந்த ஏரியாவில் புதுசாக லேஅவுட்டுகள்லாம் போட்டு போயிட்டுருக்குது. 1700 1600 போயிட்டுருக்குதுங்க. இந்த லேஅவுட்டு ஒட்டின மாதிரியே நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கு. ரீசேல் ப்ராப்பர்ட்டினால தான் இந்த ரேட்டுக்கு நம்ம தர முடியுது. தனி பட்டா இருக்குது. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் ரோடு, கார்னர் ப்ராப்பர்ட்டி.
கரெக்டாக சோழாவரம் இங்கேருந்து ஒரு 2.25 கிலோமீட்டருங்க. சோழாவரம் பஜாரை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்ட பெரிய பஜார், ஒரு 2 கிலோமீட்டருக்கு பஜார் இருக்குது. வேகமாக வளர்ந்து வர்ற ஏரியா. 12 லட்சம் ரூபாய்க்கு 1200 சதுரடி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களது மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுனால தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு உந்துகோலாக இருக்குது. இதுதான் ப்ராப்பர்ட்டி. ரெண்டு பக்கம் ரோடுங்க. க்ளீன் பண்ணி கல் போட்டு அழகாக உங்களுக்கு பவுண்ட்ரி காட்டிடுவோம். கூட இருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரது எங்கள் பொறுப்புங்க. லீகல் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்டம் ப்ராசஸ் நம்ம போயிடலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களது மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. என்றும் அன்புடன் CSK real estate. எங்களது நிறை குறை எது இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. எங்களோட நிறை குறைகள் எது இருந்தாலும் நாங்கள்.